ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் ஊர், மயிலாடுதுறை மாவட்டம். எங்கள் ஊர் ஃபுல்லாக விவசாயம் தாங்க பண்ணுறாங்க, நெல் விளைச்ச பண்ணுறாங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆடு மேய்க்கிறோம். ஆடெல்லாம் மேயுது பாருங்கள். ஆடு மாடு எல்லாம் மேயுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.